சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கணநாத சித்தர். சிதலமடைந்த உறுப்புகளை மீண்டும் உருவாக்கியும் அறுவை சிகிச்சை மூலமாகவும் சித்த மூலிகை வைத்தியம் மூலமாகவும் பல அற்புதங்களை நிகழ்த்தி உலக மக்களின் கர்ம வினைகளை போக்கியவர் இந்த சித்தர். இவரால் தீர்க்க முடியாத நோயே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பல வைத்திய முறைகளை புராண யோக முறைகளின் மூலம் அளித்தவர். அருணாச்சலத்தில் மாத சிவராத்திரி நாட்களில் ஸ்தூல சூக்ஷ்ம காரண வடிவங்களில் கிரிவலம் வருபவர். கிரிவல பாதையில் 16 திசைகளிலும் ஒவ்வொரு புதன்கிழமை, சனிக்கிழமை மற்றும் ஆயில்ய நட்சத்திர நாட்களில் தன்வந்திரி ஹோமங்களை நிகழ்த்தி அனைத்து மக்களையும் அதில் பங்கு பெற செய்தவர். இவர் நிகழ்த்திய ஹோமகுண்ட பூஜைகளில் பயன்படுத்தப்பட்ட மூலிகைகளின் ஹோம புகை மக்களுக்கு ஆன்மீக சக்தியையும் ஆரோக்கிய சக்தியையும் அளித்தது. மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஆன்மீக எழுச்சியை ஏற்படுத்தி இருப்பவர் இந்த சித்தர். தன் மூலிகை சக்தியால் மூளை வளர்ச்சி சரியில்லாமல் பிறந்த ஒரு குழந்தைக்கு இயற்கையாகவே மூளை வளர்ச்சி அடைய வைத்தது இச்சித்தராற்றிய அற்புதங்களுக்குள் ஒன்று. இச்சித்தர் திருவண்ணாமலையில் வாழ்ந்த காலம் குருவாயூர் திருத்தலத்தில் குருமூர்த்தியையும் வாயுமூர்த்தியும் சேர்ந்து ஸ்ரீகிருஷ்ணனை குருவாயூரப்பனாக பிரதிஷ்டை செய்த காலத்தை ஒட்டியதே ஆகும். கேரளாவில் உள்ள பரசுராம புண்ணிய பூமியிலே சுரேந்திரவர்மா ஜெயந்தி என்னும் தம்பதியினருக்கு அனுமந்தர் என்ற பெயரில் பிறந்த இந்த சித்தர் குழந்தையாய் பிறந்த உடனேயே சிவசிவ என்று விண்ணொலிக்க முழங்கி பின்பு மௌனம் பூண்டிருக்கிறார். இந்த சிவசிவ என்னும் பீஜாட்சர ஒளி உலகத்தில் உள்ள மக்களின் காதுகளில் விழ, இந்த சிவ பேரொளி சப்தம் கேரளாவில்தான் கேட்டிருக்கிறது என்ற செய்தி நாளடைவில் தெரிய வந்திருக்கிறது. இப்படியாக பிறந்தவுடனேயே சிவசக்தியை பெற்றவராக திகழ்ந்ததால் குழந்தை கணநாத சித்தர் என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கிறது இவருக்கு. இந்த குழந்தை பேற்றை வழங்கியமைக்காக குருவாயூர் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு இவரது பெற்றோர்கள் குழந்தையுடன் மாட்டு வண்டியில் நீண்ட தூரம் பயணம் செய்து கொண்டு வந்திருக்கின்றனர்.
வரும் வழியில் தன் ஆபரணங்களை இக்குழந்தை தொட்டு தொட்டு காட்டி சிரித்து கொண்டே வந்ததை பார்த்த இதன் பெற்றோர்கள் வியப்படைந்த வண்ணம் வந்து கொண்டிருந்த வேளையில் திடுமென காட்டு வழிபறி கொள்ளையர்கள் மாட்டு வண்டியை வழிமறித்திருக்கின்றனர். எல்லா நகைகளையும் பறித்து கொண்டு குழந்தையின் நகைகளை கழற்ற முனைந்தபோது அவைகளை எளிதில் கழற்ற முடியவில்லை. அப்படியும் விடவில்லை ஒரு கள்வன். பலவந்தமாக குழந்தையின் காலில் இருந்த காப்பை கழற்ற முற்பட அவன் கைகள் இரண்டிலும் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட அவன் வாய்விட்டு கதறி அலறிய வண்ணம் குழந்தையின் முகத்தை பார்க்க அவனுடைய முகம் வெளிறியது. அடுத்த கணம் ஓம் கணநாதா, ஓம் கணநாதா என்று கூறிக்கொண்டே அவன் தன் கூட்டத்தினரிடம் சேர்ந்து தாங்கள் அபகரித்த நகை மூட்டைகளை எல்லாம் அங்கேயே போட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு திரும்பி கூட பார்க்காமல் ஓடினான். பெற்றோர்களோ வியப்படைந்தார்கள். நம் நகைகள் போக மீதமுள்ளவை யாருடைய நகைகளோ? இதை வைத்து கொண்டு நாம் என்ன செய்ய முடியும்? பிறகு நமக்கல்லவா கெட்ட பெயர் வந்துவிடும். ஆதலால் இவற்றை இந்நாட்டு மன்னரிடம் ஒப்படைத்து விடுவோம் என்று எண்ணி நகரத்தை நோக்கி நகர தொடங்குகையில் எதிரே அந்நாட்டு மன்னன் தன் பரிவாரங்களுடன் யானைகள் புடைசூழ வந்து கொண்டிருந்தான். குழந்தையை கண்ட அந்த யானைகள் அனைத்தும் குழந்தையின் முன் வந்து அணிவகுத்து முழங்கால்களை மடித்து ஒரு மன்னனுக்கு என்ன ராஜமரியாதைகளை செய்ய வேண்டுமோ அவைகளை செய்தன. இதனை கண்ட அச்சுதன் குந்தலவர்மா என்னும் பெயர் கொண்ட அந்த கேரள மன்னன் முதலில் பயந்தான், பிறகு வியந்தான், அதன் பின் வெட்கி தலை குனிந்தான். இனி இந்த நாட்டின் ராஜாவாக இருக்கும் தகுதி இந்த குழந்தைக்குத்தான் உண்டு என்று சொல்லி பணிவோடு யானையின் மேலிருந்து கீழே இறங்கி வந்து குழந்தையை வணங்கினான். அந்த அலங்கார அணிவகுப்பிலே பனை ஓலை குடையை தாங்கி வந்த இளவரசரும் மன்னனும் தம்மையும் அறியாமல் அந்த பனை ஓலை குடையை குழந்தைக்கு மேல் பிடித்து வெயில் படாமல் தாங்குவதைக் கண்ட அந்த நாட்டு மக்கள் அனைவரும் அதிசயித்தனர்.
அக்காலத்தில் அடர்ந்த காட்டின் நடுவிலே குருவாயூரப்பன் ஆலயம் அமைக்கப்பட்டிருந்தது. அனைவரும் சென்று ஆலயத்தை அடைந்தனர். ஆலய கூடார கதவு திறக்கப்பட்டது. என்ன விபரீதம்! உள்ளே குருவாயூரப்ப மூர்த்தி சிலையை காணவில்லை. அனைவரும் திகைத்தனர். ஒருவேளை குருவாயூரப்பனே குழந்தையின் மேல் ஆவாகனமாகிவிட்டாரோ என்கிற பரபரப்பு அங்கு இருந்தோரிடம் தொற்றிக்கொண்டு விட்டது. இதையெல்லாம் பார்த்த மன்னன், இனி நான் இந்த நாட்டிற்கு மன்னன் இல்லை, இந்த நாட்டை ஆளும் தகுதி எனக்கு கிடையாது. இனிமேல் இந்த குழந்தை அனுமந்த கணநாதர்தான் இந்த நாட்டின் பேரரசர் என்று இறைவன் சன்னிதானத்திலேயே அறிவித்தான். ஆனால் குழந்தையோ, அச்சுத குந்தளவர்மா, நீயே என் நாட்டின் மன்னனாக இரு என்று வாய் திறந்து பேசிவிட்டு மறுபடியும் மௌனமாகிவிட்டது. அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சிகள் வேறாக இருந்தன. இறைவனுக்கு சூட வேண்டிய மாலை மரியாதை நிகழ்ச்சிகளை எல்லாம் மன்னன் குழந்தைக்கு சாத்தினான். ஆலயத்தின் உள்ளே இருக்கும் குருவாயூர் அப்பனே குழந்தையின் வடிவத்தில் வந்திருப்பதாக கருதி மக்கள் அனைவரும் குழந்தையை வணங்க, குழந்தையோ இறைவன் இறைவன்தான், நான் சாதாரண மானிட குழந்தையே என்று வாய் திறந்து அருளியது. அதோடு அல்லாமல் எப்படியெல்லாம் குருவாயூரப்பனை வணங்கிட வேண்டும் என்றெல்லாம் முத்திரைகளின் பாவங்களோடு மௌனமாக விளக்கியது. இந்த நிலையில் குழந்தையின் நகைகளை திருட முயன்று ஓடிய அந்த திருடர் கூட்டம் ஓம் கணநாதா ஓம் கணநாதா என்று கூவிக்கொண்டே அங்கு ஓடோடி வந்து குழந்தையின் பாதங்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து தாங்கள் இத்தனை நாட்களாக கொள்ளையடித்து வைத்திருந்த அனைத்து நகைகளையும் குருவாயூரப்பனிடம் சேர்த்து இனி தங்களுடைய கூட்டத்தை சேர்ந்த 108 குடும்பங்களும் மனம் மாறி நல்ல பாதைக்கு திரும்பும் என்று சத்தியம் செய்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட குழந்தையும் அடுத்த 18 மாதங்கள் வரை அவர்கள் அந்த தலத்திலேயே கடுமையாக உழைத்து உண்ண வேண்டும், ஆலய திருப்பணிகளுக்காகவும் கிராம முன்னேற்றத்திற்காகவும் இறை தொண்டு புரிய வேண்டும் என்று கூற, குஞ்சப்பன் என்னும் பெயர் கொண்ட அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவன் தன் குடும்பத்தினருடன் மனம் திருந்தி அவ்வாறே நடப்பதாக உறுதி கூறி பல வருடங்களில் முடிக்க வேண்டிய திருப்பணிகளை தம் கூட்டாளிகளுடன் சேர்ந்து 18 மாதங்களிலேயே முடித்து தந்தான்.
18 மாதங்கள் அங்கிருந்த குழந்தை கணநாதர் தன் பெற்றோர்களிடம், இனி நான் இப்பூ உலகில் புனித பயணம் தொடங்கும் காலம் வந்துவிட்டது. நான் செல்கிறேன், கவலை வேண்டாம். நான் உங்களை எந்த நேரத்தில் எங்கு சந்திக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அங்கு வந்து சந்திப்பேன் என்று கூறி புறப்பட்டது. இங்கனம் திருடர் தலைவன் குஞ்சப்பனின் கூட்டத்தாருடன் புனித பயணம் மேற்கொண்ட குழந்தை கணநாத சித்தர் திருவண்ணாமலையை வந்தடைந்த போது அவருக்கு வயது 12. அன்று முதல் இடைவிடாமல் கிரிவலம் வரத் தொடங்கி அந்த சிறு வயதிலும் அபூர்வமான சித்த வைத்திய சிகிச்சை முறைகளை கை கொண்டு பல்லாயிரக்கணக்கானோரின் நோய்களை தீர்த்து வைத்தார். ஒரே நாளில் பலரிடம் ஒரு நிமிடமாவது பேசுவது என்றால் முடிகின்ற காரியமா? ஆனால் காலத்தை கடந்த குழவி கணநாத சித்தரோ ஒரே நேரத்தில் கிரிவல பாதையில் பல இடங்களில் தோன்றி பலருடன் பேசும் அற்புத காட்சியை கண்டு உலகமே அதிசயித்தது. அடர்ந்த காடுகளை கொண்ட அப்போதைய திருவண்ணாமலை பாதை 75 மைல்கள் வரை பரவியிருந்தது. ஒரு முறை கிரிவலம் வருவதற்கே ஒரு வாரம் கூட ஆகிவிடும். அருணாச்சல கிரிவல பாதையிலேயே ஒரு சிறிய கீற்று கொட்டாயிலே தம்முடைய அன்னதான கூடத்தை அமைத்து கொண்டு இச்சித்தர் அன்னதான பணியை மேற்கொண்டு வந்தார். அப்போது சித்தர்களும் மகரிஷிகளும் சாதாரண மானிட வடிவிலேயே மக்களோடு மக்களாக சேர்ந்து கிரிவலம் வந்தனர். அவர்கள் அனைவருக்கும் கிரிவல பக்தர்களுக்கும் தம்மால் இயன்ற அளவு அன்னதானம் அளிக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த இச்சித்தர் சப்த ரிஷிகள் ஏழ்வர் தினமும் ஒன்று சேர்ந்து கிரிவலம் வருவதை கண்டார். கிரிவலம் செல்லும் அவர்கள் இவரது அன்னதான கூடத்தின் வழியாக வரும்போது மட்டும் பிரசாதம் பெறாமல் மௌனமாக ஒதுங்கி செல்வதைக் கண்டு அதற்கான காரணம் புரியாமல் மனம் வருந்தினார். இது குறித்த காரணத்தை பல சித்தர்களிடமும் மகான்களிடமும் கேட்டபோது, நேரம் வரும்போது இதற்கான காரணத்தை அந்த அருணாச்சல இறைவனே காட்டுவான் என்று பதில் கிடைத்தது அவர்களிடமிருந்து. திருவண்ணாமலையிலேயே தவம் பூண்டு கொண்டிருந்த இந்த சித்தர் தமது 18 வயதை நிறைவு செய்தபோது தம் தாய் தந்தையரை அங்கு வரவழைத்தார்.
ஒரு சப்தமி திதி நாளிலே எதிர்பாராத வகையில் அந்த 7 ரிஷிகளும் ஒன்றாக வந்து ஒரே இலை பிரசாதத்தை தம் திருக்கரங்களிலே பெற்று உண்டனர். இதை கண்ட குழந்தை கணநாத சித்தர் கண்ணீர் மல்க அவர்களை கரம் கூப்பி தொழ, அதற்கு அந்த மகரிஷிகள் ஏழுவரும், சுவாமி, நாங்கள் 7 பேரும் சேர்ந்து வரும் நன்னாளில் பிரசாதம் பெற்று தாங்கள் சப்த சாம்பவ சிவஜோதி மயமாக திருவண்ணாமலையில் ஐக்கியமாக வேண்டும் என்று இறைவன் எங்களுக்கு ஆணையிட்டுள்ளதால் நாங்கள் இதுவரை தங்களிடம் பிரசாதம் பெற முடியாத நிலை ஏற்பட்டது. தவிர நாங்கள் தனித்தனியே காரண காரியமின்றி எதையும் பெறக்கூடாது. ஒன்றாக சேர்ந்து வந்து தங்கள் திருக்கரங்களால் பிரசாதம் பெற்றால் எங்களுக்கு இறைநிலை கிட்டும் என்று சப்தரிஷிகள் கூற, தம் பெற்றோர்களுடன் குழந்தை கணநாத சித்தர் நடந்து சென்று அருணாச்சலத்தின் சப்தரிஷி மண்டல ஜோதி தரிசனம் என்ற பகுதியிலே குருவாயூரப்ப ஜோதி முகட்டிலே சிவ அக்னி ஜோதியாக ஐக்கியம் அடைந்தார். இன்றும் கூட வானத்தில் சப்தரிஷி மண்டலத்திலே நம் கண்ணுக்கு புலப்படா வண்ணம் குழந்தை வடிவில் அருந்ததி நட்சத்திர பகுதியில் தோன்றுவது ஸ்ரீகணநாத ஜோதி நட்சத்திரம்தான். மீண்டும் இன்னொரு சித்தரை நாளை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.